Hi friends, welcome to Yashikar. Mahanadi உண்மையாகவே கொஞ்சம் டவுட்டு தான். என்னென்னா இவ்வளோ ஷார்ட் பீரியடில் எப்படிடா அவங்க வந்து நேமை கூப்பிட்டு இன்னும் ரெண்டே பேர் தான் இருக்காங்க, இவங்க வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்போ கூட பெர்மிஷன் கேட்டாலும் எப்படி அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அவங்க மேக்கப் பண்ணணும், அதே மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் அந்த ஷார்ட் பீரியடில் வந்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்றுக்க முடியாமல் இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ட்ராக். அது வரைக்கும் சந்தோஷமாக தான் இருந்தது. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க விஜயோட கேரக்டர் வந்து ஒரு நெகட்டிவாக காட்டுற மாதிரி காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி. நெகட்டிவாக காட்டல, அவர் எல்லாத்துலேயுமே ஒரு பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குறாரு. உண்மையிலே இவ்வளோ தூரம் வந்ததை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. சந்தோஷப்பட்ட உண்மையிலேயே அவங்கள நினச்சி. ஆனால் எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் கண்மூடித்தனமாக வந்து நிற்கிறாங்களேன்ற ஒரு கோவம் தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கொடுத்த விளக்கம் வந்து ரொம்பவே நீட்டாக க்ளீனாக இருந்துச்சு. அவர் பக்கா பிஸ்னஸ் மேன். அந்த பிஸ்னஸ் மேன் வந்து எல்லாத்துலேயும் பர்ஃபெக்ட் எதிர்பார்ப்பாரு, அந்த மாதிரி தான் எதிர்பார்த்துருந்தாரு. அதே மாதிரி அவங்களே வந்து ஸ்டேஜில் நின்ன உடனே மற்றவங்க யார் மூஞ்சிலையும் இல்லாத ஒரு ஸ்மைலும் சந்தோஷமும் நம்மளோட ஹீரோட மூஞ்சிலையும் இருந்துச்சு. காவேரி ஆஸ் யூஷுவல் அக்கா, அதனால வந்து கைத்தட்டி சந்தோஷப்படுறது அது வேற விஷயம். ஆனால் இங்கே நம்ம ஹீரோ வந்து அவங்கள அந்த அளவுக்கு வந்து பெருசாக உறவு அப்படின்னு எதிர்பார்க்கல. அப்படி இருக்கும்போது அவர் வந்து அப்படி ஒரு ஸ்மைலோட சந்தோஷமா welcome பண்றது அப்படிங்கிறது அந்த ஒரு ஸ்பாட்ல அவங்களோட அந்த துணிச்சலை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு கை தட்டினாரு. உண்மையிலேயே அவங்கள வந்து மட்டமாக நினைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது அந்த இடத்துல நம்மளோட விஜயோட தாட். இப்படி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் போயிட்டாங்களே அப்படிங்கிறது தான் அந்த மாதிரி பேச்சு அவர்கிட்ட இருந்து வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அவருமே ஒரு ரீசன் அப்படி பேசவே தான் இப்படி துணிச்சலாக வந்து இவங்க வந்து கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லணும். அப்கமிங்ல அந்த அவார்ட் வந்து கொடுக்குற அந்த சீக்வன்ஸ்லாமும் ப்ரமோவில் வந்தது. ட்ரெண்டிங்கில் இருக்காங்க நம்பர் 1ல நம்ம மகாநதி சீரியல் தான். உண்மையிலேயே யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடிக்கடிக்கு இப்போ ட்ரெண்ட் ஆகுது நம்ம மகாநதி சீரியல் ப்ரமோவும். ஆனால் டிஆர்பி மட்டும் ஏன் இன்க்ரீஸ் ஆகவே மாட்டேங்குது அப்படின்னு தான் தெரியல. ட்ராக் ரொம்பவே சூப்பராக நல்லா தான் ஒரு ஒரு விஷயங்களாக புகுத்தி புகுத்தி அது ஒரு 1 வீக் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்கமிங்கும் அந்த மாதிரி ஒரு ட்ராக் வரப்போகுது. பாப்போம், வெயிட் பண்ணி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன இந்த எபிசோட பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.